பாட புத்தகத்திலையும் சரி, கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் சரி, முதல் சுதந்திர போர் எப்போ அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம்னா 1857 என்பதாக வரும். பாட புத்தகத்திலையும் அதுதான் வரும். நீங்கள் எந்த இதில் நீங்கள் சர்ச் பண்ணாலும் 1857 தான் முதல் சுதந்திர போர் நடந்துச்சு. சிப்பாய் கலகம் என்ற பெயரில் முதன் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் நிகழ்த்தியது அந்த ஆண்டுதான் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள். ஆனால் உண்மையில் அது உண்மையே இல்லை. அதற்கு முன்பதாக 100 வருடம் முன்பதாக 1257 இஸ்லாமியர் ஒருவர், இஸ்லாமிய மன்னர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார், போர் செய்திருக்கிறார். இந்த இந்திய சுதந்திரம் என்பது வெறும் 50 ஆண்டு காலமோ அல்லது 100 ஆண்டு காலமோ உள்ள போராட்டம் அல்ல. மாறாக 200 ஆண்டுகள் தொடர்ந்து போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த இந்தியா சுதந்திரம் கிடைத்தது. இந்த 200 ஆண்டுகளும் தொடர்ந்து போராடியவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். பிற்காலகட்டத்தில் தான் மற்ற மக்கள் வந்தாங்க. ஆனால் ஆரம்பத்தில் இருந்து இஸ்லாமியர்கள் தன்னுடைய எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருந்தார்கள். சிராஜு தௌலா என்று சொல்லக்கூடிய வங்கத்து சிங்கம் அவர்தான் முதன் முதலாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவர்கள் குரலை எழுப்பியவர்கள், அவர்களுக்கு எதிராக போர் புரிந்தவர்கள். ஆயிரத்தி